திரைசக்தி நேயர்களுக்கு வணக்கம். இப்போது பார்ப்பது இயக்குனர் சிகரம் கே பாலச்சந்தரை சினிமாவில் அறிமுகப்படுத்தியது மக்கள் திலகம் எம்ஜிஆர் தான். தெய்வத்தாய் படத்துக்கு திரைக்கதை வசனம் எழுதியது கே பாலச்சந்தர். நாடக உலகில் இருந்த கே பாலச்சந்தர் திரையுலகில் நுழைவதற்கும் எம்ஜிஆர் தான் காரணம். பாலச்சந்தர் நடத்திய வெற்றி நாடகங்களில் ஒன்று மெழுகுவர்த்தி. ஒரு முறை அந்த நாடகத்திற்கு எம்ஜிஆர் தலைமை தாங்கினார். நாடகம் எம்ஜிஆரை வெகுவாக கவர்ந்தது. அவர் பேசும்போது, பாலச்சந்தர் போன்ற இளைஞர்கள் திரையுலகில் சேவை செய்ய முன்வர வேண்டும், அதற்குரிய வாய்ப்பை நான் கண்டிப்பாக பெற்றுத்தருவேன் என்றார். அப்போது எம்ஜிஆர் நடிக்க தெய்வத்தாய் என்ற படத்தை தயாரிக்க ஆர்.எம். வீரப்பனும் சத்யா மூவிஸ் நிறுவனம் முடிவு செய்திருந்தது. அப்படத்துக்கு திரைக்கதை வசனம் எழுதும் வாய்ப்பை பாலச்சந்தருக்கு வழங்குமாறு ஆர்.எம். வீரப்பனிடம் எம்ஜிஆர் சொன்னார். அதன்படியே பாலச்சந்தரை அழைத்து வசன பொறுப்பை ஆர்எம்வி ஒப்படைத்தார். அதுவரை சினிமா பற்றிய எண்ணமே இல்லாமல் தான் சிந்தனை, செயல் அனைத்தையும் நாடகத்துறையிலே ஈடுபடுத்தியிருந்தார். சினிமாவுக்கு வசனம் எழுதுவது பாலச்சந்தருக்கு புதிய அனுபவமாக இருந்தது. ஒவ்வொரு காட்சிக்கும் நான் எழுதி தரும் வசனங்கள் படப்பிடிப்பு நடைபெறுவதற்கு முன்பாகவே கூட்டியோ குறைத்தோ மாற்றி அமைத்து ஆர்எம்வி அனுப்பி வைப்பார். நம்முடைய வசனங்கள் அப்படியே சிதைக்கப்படுகிறதே என்று முதலில் நான் வருந்தியது உண்டு. ஆனால் நாடகத்திற்கும் சினிமாவிற்கும் வசனத்தில் இருக்க வேண்டிய மாற்றங்களை பற்றி நான் பின்னர் தெரிந்து கொண்டேன். ஒரு முறை நான் எழுதியிருந்த ஒரு பகுதி வசனத்தை அப்படியே அடித்து அதை ஒரே ஒரு வாக்கியமாக திருத்தி எழுதியிருந்த ஆர்எம்வியின் திறமை என்னை ஆச்சரியத்தில் ஆழ்த்தியது. அதிலிருந்து காட்சி அமைப்பு பாமரர்களுக்கும் எளிதில் புரிந்து கொள்கிற அளவுக்கு எழுதப்பட்ட வசனங்களை நான் கூர்ந்து கவனித்து வந்தேன். இன்னமும் சொல்லப்போனால் இந்த ஒரே ஒரு திரைப்பட அனுபவத்தில் நான் அவரிடம் இருந்து கற்றுக்கொண்டது ஏராளம். அப்போது கற்றுக்கொண்ட விஷயங்கள் தான் இன்னமும் எனக்கு பலமாகவும் ஆதாரமாக இருக்கிறது. தெய்வத்தாய் படம் 1964இல் 18ஆம் தேதி வெளிவந்தது. எம்ஜிஆர் சரோஜாதேவியும் நடித்த இந்த படத்தை பி. மாதவன் இயக்கியிருந்தார். படம் பெரிய வெற்றி பெற்றதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தார் பாலச்சந்தர். தெய்வத்தாய் படத்தை தொடர்ந்து சில படங்களுக்கு கதைவசனம் எழுத பாலச்சந்தருக்கு அழைப்பு வந்தது. நாடகமாக பெரிய வெற்றி பெற்ற சர்வர் சுந்தரம் படமாக ஏவிஎம் நிறுவனம் தீர்மானித்தது. அதன் கதை வசனத்தை பாலச்சந்தர் எழுதினார். படம் வெற்றி பெற்றது. கமல், ரஜினி, சுஜாதா, கீதா, ஜெய்கணேஷ் மற்றும் பலர் நடிகைகளையும் நடிகர்களையும் டைரக்ஷன் பல டெக்னீஷியன்களையும் உருவாக்கியவர் கே பாலச்சந்தர். கே பாலச்சந்தரை எம்ஜிஆர் அறிமுகம் செய்தார். அதுபோல கேபி அவர்கள் பல திறமை உள்ளவர்களையும் அறிமுகம் செய்து வைத்தார். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.